Hi and வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Motor Vikatan Awards 2022, Motor Vikatan விருதுகள் 2022. ஆல்ரெடி ப்ரீவியஸ் எபிசோட்ஸ்ல கார் கேட்டகரிக்கான அவார்ட்ஸ் எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புறோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய கேட்டகரி அப்படிங்கிறது ரொம்ப ப்ரிடாமினன்டான கேட்டகரி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு வீட்லயும் கார்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு கண்டிப்பா பைக்ஸோ இல்லை ஸ்கூட்டர்ஸோ இருக்கும். ஏன் சில வீட்டில் ரெண்டுமே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கேட்டகரிக்கு அவார்ட் கொடுக்காம எப்படி? ஸோ எஸ், டெஃபினட்டா bikes அண்ட் ஸ்கூட்டர்ஸ்க்கான டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ்ல அவார்ட் இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இந்த அவார்ட் ஷோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த அவார்ட்ஸை அனௌன்ஸ் பண்றதுக்காக it's time to welcome our panelist. I am extremely humble to welcome them. Motor விகடனின் இணை ஆசிரியர் வேல்ஸ் அவர்கள். ஸோ வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அண்ட் அவரை தொடர்ந்து பொறுப்பாசிரியர் தமிழ் தென்றல் அவர்கள். அண்ட் அவங்களோட சேர்ந்து ஆசிரியர் குழுவை சேர்ந்த துளசிதரன் அவர்கள். ஸோ பெரிய பெரிய வணக்கம். ஆல்ரெடி நம்ம ஒரு செட் ஆஃப் அவார்ட்ஸ் கொடுத்துட்டோம். இப்போ அடுத்த செட் ஆஃப் அவார்ட்ஸ் கொடுக்க போறோம். ஸோ நம்ம பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் அவார்ட் பைக் கேட்டகரியில அப்படின்னு பார்த்தீங்கன்னா Motor Vikatan commuter bike of the year 2022. So இந்த அவார்டை யார் வாங்க போறாங்க?
இப்போ சாலைகளில் நம்ம பார்க்கக்கூடிய பெரும்பாலான பைக்குகள் வந்து கம்யூட்டர் பைக்காக தான் இருக்குது. விலை, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மைலேஜ், கொஞ்சம் டிசைன், பர்ஃபார்மன்ஸ்க்கு அந்த அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு இருந்தால் போதும். இதுதான் வந்து முக்கியமாக வந்து ஒரு கம்யூட்டர் பைக்கில் ஒரு வாசகர் எதிர்பார்க்குறாங்க.
யூத்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அடுத்து என்ன தலைவர்கள் படம் வருது டீசர் பார்ப்பாங்க. ஆனால் நாங்கள் எங்கள் மோட்டார் விகடன் டீம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து என்ன கார் பைக்கோட டீசர் வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த டீசரே வந்து செம்மையாக எங்களை இம்ப்ரெஸ் பண்ணிருச்சு. இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைலேஜ் தாங்க. டிவிஎஸ் என்ன கிளைம் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 67 கிளைம் பண்ணியிருந்தாங்களே துளசி. டிரைவிங் மோட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பவர் அப்புறம் எக்கோ. இதில் பார்த்தீங்கன்னா எக்கோ மோட்லேயே எனக்கு வந்து 61.5 கிலோமீட்டர் கொடுத்துருந்துச்சு. இது வந்து இன்னைக்கு பெட்ரோல் விற்கிற விலையில இது வந்து ரொம்பவே சூப்பருங்க. ஈவன் பவர் மோட்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு 58 கிலோமீட்டர் வந்து இது தந்துச்சு. அப்புறம் இந்த செக்மெண்ட்லேயே டார்க் அதிகம் கொண்ட பைக் வந்து இந்த ரைடர் தாங்க. கம்யூட்டிங் அதை தாண்டி பெர்ஃபார்மன்ஸ் அப்புறம் ஸ்டைலு, நீங்கள் இளைஞர்களையும் இந்த டிவிஎஸ் ரைடர் 125 கவர்ந்துருக்கு.
இப்போது கம்யூட்டர்ஸ் எதிர்பார்த்ததை மட்டுமல்ல, எதிர்பார்க்காத சில விஷயங்களையும் அம்சங்களையும் டிவிஎஸ் கொடுத்துருக்கு. அதனால தான் Motor Vikatan commuter bike of the year 2022 goes to TVS Raider 125. Congratulations TVS Motors.
What a lovely wicked way to start the year. Thank you to everyone at Motor Vikatan for the special recognition for TVS Raider, the Wicked Ride. It's been an amazing journey in the last few months to have brought the TVS Raider to the market and the kind of response that we've got from the Gen Z across all of social media and at our dealerships. We could not have asked for a better start. And I'm sure this is just the beginning. And TVS Raider will go to strength to strength from here on, and with support from all its consumers and friends like Motor Vikatan. Thank you to all of you from the entire team here at TVS Motors. Thank you.
இந்த அவார்டு வாங்கின TVS Raider 125க்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அதை தொடர்ந்து அடுத்த அவார்டு நம்ம பார்க்க போறது Motor Vikatan Facelift of the Year 2022. So இந்த award goes to
Face லிஃப்ட்னா என்ன அப்படின்னே பல பேருக்கு கேள்வி வரும். ஒரு மாடல்லேருந்து அடுத்த மாடலுக்கு வரக்கூடிய அந்த பீரியட் இருக்கு இல்லையா, அது 2 வருடமோ 3 வருடமோ இருக்கும். ஸோ இந்த இடைப்பட்ட காலத்தில் சின்ன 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 மாற்றங்களோட, ஆனால் அந்த சின்ன சின்ன மாற்றங்கள் பெரிய வித்தியாசங்களை செய்திருக்கணும், மக்களை கவர்ந்திருக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது நிறைய ஃபேஸ் லிஃப்ட் இந்த வருடம் வந்து அறிமுகமாயிருக்கு. How easy or how difficult it is to choose the best facelift of the year 2022?
நீங்கள் ஒரு bike வாங்க போகிறீங்க அப்படின்னு வைங்களேன், ஒரு கம்பெனியோட bike வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இது வந்து கான்ட்ரவர்சியில் நான் ஜஸ்ட் காமெடியாக தான் சொல்கிறேன். அப்படி ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த bike வாங்கி ஒரு மாதத்தில் அடுத்த ஃபேஸில் கொண்டு வந்துடுவாங்க.
ஃபேஸ்லிஃப்ட் வந்துருவாங்க. ஆமாம்,
டிவிஎஸ் நான் சொல்கிறது தான், செம சுறுசுறுப்பாக இருப்பாங்க. என் ஃப்ரெண்டே அப்பாச்சி வாங்கியிருந்தார். 2 மாதம் கழித்து அவர்கிட்ட இருந்து சோகமாக ஃபோன் வந்துச்சு, என்னங்க bike நல்லா இல்லையோ அப்படின்னு நான் கேட்டேன். இல்லைங்க, அடுத்த மாடல் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணார்.
சொல்லி ஃபீல் பண்ணார். ம்.
இது வந்து நிறுவனங்களுக்கு ஆரோக்கியமானது, கஸ்டமர்ஸ் நாம கவனமாக இருக்கணும். அப்படி இந்த வருஷம் வந்த bike பார்த்தீங்கன்னா TVS Apache RTR 164 valve என்ஜினுங்க, செம்ம ஸ்மூத்து. இது வந்து 200 cc மாதிரி பவர்லாம் கொஞ்சம் அந்த சிசிக்கு ஏற்ற மாதிரி ஏற்றிருந்தாங்க. அப்புறம் வந்து இதில் ஒரு டெக்னாலஜி கொண்டு வந்திருந்தாங்க, GTT அப்படின்னு பேர், கிளைட் த்ரூ டெக்னாலஜி. இது வந்து காரில் இருக்கிற வசதி. உங்களுக்கு க்ரீப் ஃபங்க்ஷன் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஆட்டோமேட்டிக் கார்ஸில் வந்து நீங்கள் வந்து ஆக்சிலரேட்டர் பெடல் மிதிக்காமலே நீங்கள் க்ரீப் ஆகி போகும். அந்த மாதிரி வேற ஒன்று, அந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி வந்து இந்த அப்பாச்சியில் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அது இளைஞர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் ஹேண்ட்லிங், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் மோட்ஸு. இது எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்பாச்சியில் டக்கு டக்குன்னு கோயம்புத்தூர்லாம் போயிட்டு வராங்க. அந்த அளவு வந்து செம்ம ஸ்போர்ட்டியாக இருக்குது.
1க்கு 2 விருதுகள் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. So the Motor Vikatan facelift of the year 2022 goes to Apache RTR 164V.
Hi, on behalf of TVS Motor Company, I express my heartfelt delight on receiving the Facelift of the Year award for the TVS Apache RTR 164V Special Edition. The TVS Apache RTR 164V series of motorcycles have always lived up to the expectation of our aspirational customers by delivering the cutting-edge technology to racing enthusiasts, backed up by 4 decades of TVS racing pedigree. The TVS Apache RTR 164V Special Edition complements the TVS Apache RTR series, the TVS Motor Company's premium product portfolio. I extend my gratitude for allowing me to receive this award. Thank you so much.
So sir சொன்ன மாதிரி தான் ஏதோ நம்ம சாக்லேட்ஸ் வாங்குற மாதிரி அப் டு டேட் ஃபட்டாஃபட்டாக வந்து அப்டேட்ஸ் கொடுத்தாலுமே இப்போ வரைக்கும் மக்கள் மனசில் நீங்காத இடம் பிடிச்சி facelift of the year அப்படிங்கிற அவார்டும் வாங்கியிருக்காங்க. அதோட சேர்த்து இன்னொரு அவார்டு ஆல்ரெடி வாங்கியிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய பெரிய hearty wishes to them. So அடுத்த கேட்டகரி என்னதான் நம்ம வந்து புதுசாக நிறைய செலிப்ரேட் பண்ணாலுமே பழசு ஃப்ளேவரில், அதாவது பழைய ஃப்ளேவரில் புதுசாக ஒரு ப்ராடக்ட் இருந்தால் யாருக்கு தான் பிடிக்காது. அண்ட் அதுதான் இப்போ எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி சொல்லும்போது almost everybody would have guessed retro bike of the year அப்படிங்கிறது. அண்ட் இது எந்த பைக் வாங்க போகுது அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் க்ளூ இருக்கு. அண்ட் ரொம்ப வருஷமா இந்த பைக்குக்கு அந்த ஃப்ளேவர் இருந்துட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். So Motor Vikatan retro bike of the year 2022 and it goes to
What is old is new அப்படின்னு சொல்லுவாங்க. எது பழையதோ அதுவே புதியது. இந்த வகையில் ஒரு ரெட்ரோ பைக் எது என்பதை நாம் தீர்மானிக்கிறதுக்கு முக்கியமாக ஒரு அளவுகோல் நமக்கு வேணும் இல்லையா? அந்த முக்கியமான அளவுகோல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது பழையதாகவும் இருக்க வேண்டும், பழைய பாரம்பரியத்தை கொண்டதாகவும் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் மில்லேனியல்ஸுக்கு அவங்களோட இதயங்களை கவர்ந்த ஒரு பைக்காகவும் இருக்க முடியும். அப்படிப்பட்ட பைக் எந்த பைக்?
சார், ரெட்ரோ அப்படின்னு சொன்னாலே அந்த செக்மெண்ட்டில் பூர்வ குடி இல்லை மூத்த குடி அப்படின்னா வந்து அது ராயல் என்ஃபீல்டு தான் சொல்லணும். ஏன்னா பல வருஷமாக ஒரு ரெட்ரோ பைக்கோட ஸ்டைலை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணி அதை வந்து எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் வாங்குற எல்லாரையும் கவர்ந்த ஒரு பைக் அப்படின்னா அது வந்து ராயல் என்ஃபீல்டோட கிளாசிக். இது நம்ம மறைக்கவே தேவையில்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு ராயல் என்ஃபீல்டு கிளாசிக்னா கண்டிப்பாக அதை வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு ஆசை எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த கிளாசிக்கில் ஃபியூல் கேஜ் இல்லை, வைப்ரேஷன் அதிகமாக இருக்குது, ரொம்ப சர்வீஸ் அடிக்கடி பண்ண வேண்டியதாக இருக்குன்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ரொம்ப வருஷமாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. நாங்கள் கண்டிப்பாக இந்த பைக்கை வேறு மாதிரி மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜே பிளாட்ஃபார்மில் ஒரு புது இன்ஜினை வந்து உருவாக்குனாங்க. அந்த இன்ஜினில் சுத்தமாக வைப்ரேஷனே இல்லாமல் பண்ணிட்டாங்க சார். அதுக்காகவே ராயல் என்ஃபீல்டுக்கு ஒரு பெரிய கூடு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி நீங்களே சொன்னீங்க, பழைய பைக் மாதிரி இருக்கணும், ஆனால் அது இந்த காலத்தில் செஞ்ச பைக். ஸோ அதோட டெக்னாலஜியும் ஆட் பண்ணிட்டாங்க சார். இப்போ வந்து எல்லாமே டிஜிட்டல் ஃபியூல் கேஜ் கொடுத்துட்டாங்க, டிஜிட்டல் ஸ்பீடோ மீட்டர் வந்தது, அதுக்கப்புறமா இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லேயே டர்ன் பை டர்ன் நேவிகேஷன்லாம் வந்தது, ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஆப் கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் அதை இப்போ ரெட்ரோ பைக்குன்னு நம்ம ஒரு லுக்குக்காக சொல்லலாம், ஆனால் அது பக்கா அட்வான்ஸ்டு டெக்னாலஜிக்கல் பைக் சார் அது. ஸோ அந்த வகையில் retro bike of the year 2022 தட்டிட்டு போகிறது சார், நீங்களே சொல்லிவிடுங்க.
நீங்கள் தான் சொல்லிட்டீங்க, எல்லாருக்கும் சொல்லியாச்சு, இவங்களும் சொல்லிட்டாங்க. ஸோ இருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நானும் சொல்லிடுறேன். Motor Vikatan retro bike of the year 2022 goes to Royal Enfield Classic 350. வாழ்த்துக்கள் Royal Enfield.
Thank you very much for Motor Vikatan for honoring Royal Enfield Classic 350 with the Retro Bike of the Year 2022. It's been a great honor in receiving this on behalf of Team Royal Enfield. This is actually a win to the entire consumer fraternity who has been patronizing Royal Enfield to the great extent. இந்த அவார்டு வாங்கும்போது மனசுக்குள்ள என்ன தோணுதுன்னா, ஒவ்வொரு அவார்டுமே அடுத்தது என்ன நல்லா பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் ராயல் என்ஃபீல்ட் டீமோடது. That way, this award is motivating Royal Enfield team to do much better job in to give the excellent motorcycling experience, which is a pure motorcycling experience for every consumer throughout the globe. Launch பண்ணதுலேருந்து Classic 350 across the globe has actually received very good response, and எல்லாருமே மோட்டர் சைக்கிள் ஓட்ட ஓட்ட they also feel that this is the best bike which I should own. Motor Vikatan பண்ணுற இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். Thank you all once again from Team Royal Enfield.
And I think already போன வருஷம் மோட்டார் விகடன் அவார்ட்ஸில் ராயல் என்ஃபீல்டு ஒரு அவார்ட் வாங்கியிருந்தாங்க. அண்ட் அகைன் இந்த வருஷமும் வாங்குறாங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி மோட்டார் விகடன் அவார்ட்ஸில் அவங்களுடைய பங்கேற்பு ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டா?
நிச்சயமா லாஸ்ட் டைம் அவங்க வந்து பைக் ஆஃப் the year வாங்கினாங்க. ஸோ நம்ம ஊர் வண்டி அது டிவிஎஸ்க்கு மட்டும் பொருந்தாது, இது ராயல் என்ஃபீல்டுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வாசகம் தான்.
ஸோ அதை தொடர்ந்து அடுத்த அவார்ட் நம்ம பார்க்க போகிறது Motor Vikatan track bike of the year 2022. So ட்ராக்ல ஓடின பைக்ஸ்லேயே எந்த bike is top in the list?
Track bike of the year 2022 தேர்ந்தெடுக்கணும்னா அதுக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டு வேணும். ஸோ இந்த ட்ராக் ரெக்கார்டு, அதாவது ட்ராக்ல ஓட்டிய ட்ராக் ரெக்கார்டு இருக்கக்கூடிய பைக் எந்த bike sir?
Sir, none other than first இந்த கம்பெனி பேரை நான் சொல்லிடுறேன், கேடிஎம். கேடிஎம் அப்படின்னு சொன்னாலே வந்து அதில் ஆர்சி செக்மெண்ட்டில் வர்ற எல்லா பைக்ஸுமே வந்து ட்ராக் bikes தான்.
ஆனால் ரொம்ப வருஷமாக ஆர்சி ஒரே மாதிரியான டிசைனில் தான் இருந்தது. பட் இந்த டைம் கேடிஎம் என்ன பண்ணாங்கன்னா, மோட்டோ ஜிபியில் இருக்கிற அந்த டிசைனை அப்படியே வந்து கேரி பண்ணியிருக்காங்க. அந்த டிசைனை கொண்டு இந்த RC 200 அவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஏகப்பட்ட ரேசிங் டைனமிக்ஸும் ஏரோடைனமிக்ஸும் ஒரு ட்ராக்ல வந்து லீன் ஆங்கிள் இது எல்லாமே பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆயிருக்கு. நான் வந்து இந்த வண்டியை வந்து ட்ராக்லேயே ஓட்டி பார்த்தேன் சார். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு ஃபஸ்ட் டைம் ரைடராக இருந்தால் கூட நீங்கள் ட்ராக்ல ஓட்டுறப்ப உங்களை இன்னும் அதிகப்படியாக இதை வந்து என்கரேஜ் பண்ணி உங்களை வந்து லீன் பண்ண வைக்கும். அந்த அளவுக்கு இந்த பைக் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது ட்ராக்ல ஓட்டுறதுக்கு. இதில் டெக்னாலஜிஸும் நிறைய கொடுத்து சஸ்பென்ஷன் செட்டப்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணி இந்த பைக்கை ஒரு பக்கா ட்ராக் பைக்காகவே வந்து கேடிஎம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்காகவே இந்த அவார்டை கொடுக்கலாம் சார். நீங்களே சொல்லிடுங்க.
மக்களின் இதயங்களை கொள்ளை கொண்ட, இளைஞர்களின் இதயங்களை கவர்ந்த பைக் அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக அது track bike of the year, Motor Vikatan track bike of the year 2022 goes to KTM RC 200. Congratulations KTM.
And I think KTM அப்படின்னு சொன்னோன்னே எல்லா யங்ஸ்டர்ஸோட I think the most important factor to racing அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த விதத்தில் கேடிஎம்க்கு இந்த அவார்ட் போயிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது I feel extremely happy. With that we are going to the next category, which is Motor Vikatan Variant of the Year 2022, and in the award goes to
ஒரே ஒரு சின்ன க்ளூ மட்டும் கொடுக்குறேன். ஃபேஸ் லிஃப்ட்டை சூஸ் பண்ணுறது எந்த அளவுக்கு சிரமமோ அதே அளவுக்கு சிரமம் வேரியண்ட் ஆஃப் the இயரை சூஸ் பண்ணுறதுலையும். ஏன்னா அதுலேயும் நிறைய சாய்ஸ், இதுலேயும் நிறைய சாய்ஸ். ஸோ அதனால் ஒரு சின்ன க்ளூ. என்ன க்ளூ? ஹமாரா காடி.
<laughs>
சார் சொன்னது கரெக்டு தான், அது ஹமாரா காடி தான். இப்போது ஒரு பைக் வாங்கணும், 100 சிசியை தவிர்த்து நான் சொல்கிறேன், 125, 150, 160, 200, 220ன்னு எத்தனை சிசியில் வந்து ஒரு பைக் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலே நீங்கள் பஜாஜ் ஷோரூமுக்கு வந்து நிச்சயமாக போகலாங்க. எல்லா சிசிலையுமே பைக் இருக்கும். ஸோ அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த வகையில் இப்போ 250 சிசிலையும் ரெண்டு பைக்ஸை வந்து செம்மையாக லான்ச் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க பஜாஜ். அது பார்த்தீங்கன்னா F250, அப்புறம் N250. F for faired version, அப்புறம் என்கிறது நேக்கட் வெர்ஷன். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லிப்பர் அண்ட் அசிஸ்ட் கிளச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் கேடிஎம் பற்றி சொல்லியிருந்தீங்க, அது எல்லாருக்குமே அதில் ரொம்ப பிடிச்ச விஷயம். ஈவன் அதில் தேர்ட் கியர்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் நான் போகிறேன், ஒரு நாக் டவுனே இல்லை இன்ஜினில், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸ்பீட் பிரேக்கில் போகும்போது வந்து நம்ம கியரை குறைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லாமல் நம்ம செம்மையாக வந்து க்ரூஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். அதுக்காகவே எனக்கு அந்த பைக் ரொம்ப பிடிச்சிருந்தது. 2022ஓட variants bikes of the year பார்த்தீங்கன்னா பஜாஜ் பல்சர் N250, F250.
வாழ்த்துக்கள் பஜாஜ்.
இவ்வளோ ஃபீச்சர்ஸ் சொல்லிட்டீங்க. ஸோ அப்போ வித்தவுட் எனி ஸ்பெகுலேஷன் அவங்களுக்கு தான் அவார்ட் போகும் அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே புரிஞ்சிடுச்சு. எப்படி car of the year பார்த்தோமோ அதே மாதிரி டெஃபினட்டாக Motor Vikatan bike of the year இது யார் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப இன்க்விசிட்டிவாக காத்துக்கிட்டே இருப்போம். பட் அது சொல்றதுக்கு முன்னாடி Motor Vikatan scooter of the year பார்க்க வேண்டிய நேரம் இது. ஸோ அந்த அவார்டை யாரு தட்டி தூக்கிட்டு போக போறாங்க?
எல்லாருக்கும் அறிமுகமான ஸ்கூட்டர், எல்லாராலும் விரும்பி ஓட்டக்கூடிய ஸ்கூட்டர், நம்ம ஊர் வண்டி. அந்த வண்டி எந்த வண்டி?
நான் ஒரு சின்ன ஒரு அனுபவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஸ்கூட்டர் வச்சுருந்தீங்க அப்படின்னு வைங்களேன், உங்களுக்கு ரொம்ப கடுப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெட்ரோல் போடுறது, இறங்கி சீட்டை திறந்து அதை ஃபியூல் ஃபில் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு காண்டாக இருக்கும். ஆனால் அதை வந்து ஃபஸ்ட்டு அந்த சொஃபஸ்டிகேட்டடான ஒரு ஃபீச்சர், அதாவது எக்ஸ்டர்னல் ஃபியூல் ஃபில்லிங் கொண்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கம்பெனியான டிவிஎஸ் தாங்க. வீகோவில் கொண்டு வந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூபிட்டரில் வந்து 125 cc புதுசாக லான்ச் பண்ணி நம்மளை ஓட்ட கூப்பிட்டுருந்தாங்க ஒசூரில். செம்ம பெப்பியான ஒரு பெர்ஃபார்மன்ஸு. அப்புறம் வந்து இந்த அண்டர் சீட் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அது 33 லிட்டர்ஸ் 2 ஹெல்மெட் வச்சு நான் வந்து லாக் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தேன். ஸோ வந்து ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. ப்ராக்டிகாலிட்டிலையும் சரி, பெர்ஃபார்மன்ஸ்லேயும் சரி, அந்த மாதிரி சொஃபஸ்டிகேஷன்லேயும் சரி. ஸோ எல்லா விஷயத்துலையுமே வந்து ஜூபிட்டர் 125 cc scooter வந்து ரொம்பவே வந்து இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு எல்லாரையுமே.
Yes, Motor Vikatan scooter of the year 2022 goes to TVS Jupiter 125. ஒன்றல்ல இரண்டல்ல, வரிசையாக 3 விருதுகளை வென்றெடுத்திருக்கிறீர்கள். அதனால 3 cheers to TVS.
Hi. First of all, thank you to all the readers and viewers of Motor Vikatan and all the consumers of Jupiter 125. It is a great honor to have received this, especially from someone you respect such a lot, and that makes this experience all the more special. For us, Jupiter 125 has been a very, very special journey. It is the extension of one of the most powerful brands that have been born in the last 10 years in the Indian automotive scene. The Jupiter 125 is an upgrade offering from the family of Jupiter with its unique Double helmet storage, front fuel fill, and the kind of power that it offers without compromising on mileage, it has really become loved by all its consumers. And that's the love that we find embodied in this recognition that Jupiter 125 receives today from all of you. Thank you very much from all of us here at TVS Motors. We are deeply humbled and feel very, very special for this recognition. Thank you very much.
So with an impressive peppy flavour இந்த வாட்டி ஸ்கூட்டர் ஆஃப் the year வந்து ஜூபிட்டர் 125 எடுத்துகிட்டு போயிருக்காங்க. So scooter of the year பார்த்துட்டோம், car of the year பார்த்துட்டோம். உங்களுக்கே தெரியும் அடுத்து நாங்கள் என்ன சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது. Heavy competition and every time இந்த அவார்டை எப்படியாச்சும் வாங்கிடணும்னு I think most of us they wish to have it in their hands. So yes, Motor Vikatan bike of the year 2022 and this award goes to.
இந்த பைக்கை தன்னோட வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவையாவது ஓட்டணும் அப்படின்ட்டு ஒருத்தருக்கு இல்லை, ரெண்டு பேருக்கு இல்லை, பெரும்பாலானவர்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு அந்த இப்படி ஒரு கனவு இருக்கும். அந்த கனவு எல்லாருக்கும் நிறைவேறிடாது, ஒரு சிலருக்கு தான் நிறைவேறும். அந்த கனவு எங்கள் 3 பேருக்கு நிறைவேறிடுச்சு. ஸோ அதிகமாக நிறைவேறினது, திரும்ப திரும்ப நிறைவேறியது துளசி உங்களுக்கு தான். ஸோ நீங்கள் சொல்லுங்கள்.
சார், ஒரு அதாவது யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு ஃபேர்டு வெஹிக்கிளை ஓட்டணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த ஃபேர்டு வெஹிக்கிளில் உட்காந்து ஒரு போஸ்ட் கொடுத்து ஃபோட்டோ எடுக்கிறதே வந்து ஒரு பயங்கரமான கனவாக நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கனவை ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் அதை வந்து அச்சீவ் பண்ண வச்சது வந்து யமகான்னு தான் சொல்லணும். ஏன்னா யமகா லான்ச் பண்ண R15 அந்த வெஹிக்கிள் வந்து எல்லாருடைய யங்ஸ்டர்ஸோடைய மனதிலையும் இடம் பிடிச்சிருந்தது. பட் ஒவ்வொரு ஃபேஸ் லிஃப்ட்லையும் அவங்க நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸை வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. வெர்ஷன் 1 வந்தது, அப்புறம் வெர்ஷன் 2 வந்தது, அதுக்கப்புறம் வெர்ஷன் 3 வந்தது. பட் இந்த வருஷம் வெர்ஷன் 4க்கு வந்திருக்காங்க. நீங்களே பாருங்க, ஒரு bike வெர்ஷன் 4 வரையும் வருதுன்னா அதுவும் 150 ccயில் கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. ஒரு யமகா வந்து ஒரு 150 cc பைக்கை இத்தனை வெர்ஷன் கொண்டு வர முடியுமா அப்படின்னா அது யமகானால மட்டும்தான் முடியும். அந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜிலையும் சரி, பெர்ஃபார்மன்ஸ்லையும் சரி, ஒவ்வொரு டைமும் அந்த டிசைன் பேட்டர்னும் வந்து ஃபர்ஸ்ட் வெர்ஷன்லேருந்து ஃபோர்த் வெர்ஷன் வர்றதுக்குள்ளே நமக்கு போர் அடிக்காத மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஈவன் அந்த மோட்டோ ஜிபி எடிஷன் கூட.
எக்ஸாக்ட்லி மோட்டோ ஜிபி எடிஷனை அப்படியே கேரி பண்ணியிருக்காங்க. ஸ்லிப்பர் கிளச் கொடுத்துருக்காங்க. ஒரு ரேஸ் ட்ராக் வெஹிக்கிளுக்கு எந்த அளவுக்கு டெக்னாலஜி கொடுக்கணுமோ அந்த எல்லா டெக்னாலஜியுமே இந்த R15ல வந்து கொடுத்துருக்காங்க சார். இன்ஃபேக்ட் நான் வந்து ஒரு proud owner of R15 version 2. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் அந்த வெஹிக்கிளில் தான் ஓட்டினேன். இப்போ R15 version 4ஐயும் ரீசெண்டாக வந்து நான் ட்ராக்லேயும் ஓட்டி பார்த்தேன். அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் வெஹிக்கிளாக இருக்குது. ஒரு ஃபஸ்ட் டைம் பையர் ட்ராக்ல ஓட்டி பார்க்கணும், அவங்க வந்து ஒரு ஃபேட் வெஹிக்கிளை வந்து என்ஜாய் பண்ணணும், ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும். அண்ட் யமகாவோட ரிலையபிலிட்டியை வந்து என்ஜாய் பண்ணணும்னா no other choice sir, R15 தான்.
அத்தனை பேரின் யோகோபித்த வாக்குகளும் அள்ளி குவித்திருக்கும் Yamaha R15 V4 and M ஆகிய இரண்டு பைக்குகளும் தான் இந்த ஆண்டின் மிகச்சிறந்த பைக்குகளாக Motor Vikatan bikes of the year 2022 ஆக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. வாழ்த்துக்கள் யமஹா, வாழ்த்துக்கள்.
Hello Team Motor Vikatan. Greetings from India Yamaha Motor. Thank you for honoring the R15 version 4 and R15M with the Bike of the Year award. The R15 is a really very special motorcycle for us and for our customers, as it truly showcases Yamaha's racing DNA and motorsports legacy. To have received the prestigious award truly means a lot to us, and we will continue to offer such exciting, stylish and sports product for Yamaha fans and motorcycle enthusiasts in India. Thank you once again for this prestigious award. Thank you very much.
So இதோட we have come to an end of Motor Vikatan விருதுகள் 2022. ஸோ இந்த எபிசோட்ல நம்ம கொடுத்த அவார்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ப்ரீவியஸ் எபிசோட்ஸ்ல நம்ம கொடுத்த அவார்ட்ஸாக இருக்கட்டும், முற்றிலும் மக்களுடைய ப்ரிஃபரன்சஸ், சாய்ஸஸ் அண்ட் ப்ரையாரிட்டிஸ்ல எடுத்தது அண்ட் அவங்க ஓட்ஸ் கொடுத்ததுல தான் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதே சப்போர்ட் அடுத்த வருஷமும் நீங்க கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட this is Vijay Kalyani along with the panelist signing off from Motor Vikatan விருதுகள் 2022. Thank you and lots of love.
Thank you very much.